அடுத்த தீர்மானத்தை வாசிக்க வருபவர் செஞ்சி சிவா அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். தீர்மானம் எண் 14. ஒன்றிய விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தும் பாஜக அரசுக்கு கண்டனம். அதிமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை திமுக ஆட்சியின் ஊழல் முறைகேடுகள் போல அரசியல் களத்தில் சித்தரிப்பதற்கான உள்நோக்கத்தோடு டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய அத்துமீறிய சோதனைகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அமலாக்கத்துறை தன் வரம்பை மீறி செயல்பட்டதை கண்டித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு சுட்டிக்காட்டி உத்தரவிட்டு அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை விதித்திருப்பதை ஒன்றிய பாஜக அரசு அரசியல் உள்நோக்கத்துடன் தன்னிடமுள்ள விசாரணை அமைப்புகளை பயன்படுத்துகிறது என்பதை நிரூபித்துள்ளது. திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் ஒன்றிய பாஜக அரசு அந்த ஏவல் அமைப்புகளை வைத்து மிரட்டினாலும் அதற்கு அடிபணியாமல் அமித்ஷா அல்ல எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது என கூறி தமிழ்நாடு என்றுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்று தனி துணைச்சொல்லுடன் கழக தலைவர் அவர்கள் முழங்கியுள்ளார். திமுகவை ஏற்கனவே பல வழக்குகளில் உச்சநீதிமன்றம் விதித்துள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை புறக்கணித்து விட்டு பாஜக ஆட்சியில் இல்லாத, ஆட்சிக்கு வர முடியாத மாநிலங்களில் பழிவாங்கல் எண்ணத்துடன் சிறப்பு புலனாய்வு அமைப்புகளை சிபிஐ, வருமானம் வரித்துறை, அமலாக்கத்துறை போன்றவற்றை பாஜக அரசு தனது சொந்த ஆதாயங்களுக்காக பயன்படுத்தும் சர்வாதிகார போக்கை இப்பொதுக்குழு கடுமையாக கண்டிக்கிறது. தீர்மானம் எண் 15. மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியில் தொடரும் அநீதிகள். பிரதமர் மோடி தலைமையிலான கடந்த 11 ஆண்டுகள் பாஜக ஆட்சியில் மக்களை மத ரீதியாக பிளந்து இந்துவாத கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி வருகிறது. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ஆட்சி மொழி, ஒரே நுழைவுத் தேர்வு, ஒரே வரி, ஒரே கல்வி என்று ஒன்றிய அரசிடம் அதிகாரத்தை குவித்து மாநிலங்களின் நிதி உரிமை, வரி உரிமை, கல்வி உரிமை உள்ளிட்ட அனைத்தையும் முற்றிலுமாக பறித்து தன்னாட்சி மிக்க புலனாய்வு அமைப்புகளை சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ஆகியவற்றை எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக கைப்பாகலாக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான நீட் தேர்வு, மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் திட்டம், மன்னார் வளைகுடா ஆழ்கடலில் எண்ணெய் கிணறுகள் அமைத்தல், தமிழ்நாட்டின் திட்டங்களுக்கு போதிய நிதி ஒதுக்காமல் புறக்கணிப்பு என திட்டமிட்ட வஞ்சகங்களும் ஆளுநர்களை வைத்து போட்டி அரசாங்கம் நடத்தும் அரசியல் எதிரிகள் மீது பரப்புரை பேச்சுகளை உமிழ்த்தல், பொய் வழக்குகள் பாய்ச்சுதல், அரசு எந்திரங்களை சட்ட மீறலாக பயன்படுத்தி மாநில அரசுகளுக்கு மிரட்டல் விடுத்தல், ஒன்றிய அரசின் லஞ்ச ஊழல்களை ஆதாரத்துடன் எதிர்த்து எழுதும் பேசும் சமூக செயல்பாட்டாளர்கள் மீது பொய் வழக்குகள், சிறை போன்ற அநீதிகளுமே தொடர்வதால் இத்தகைய சர்வாதிகார போக்கை நடத்தி வரும் பாஜக அரசுக்கு இப்பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. தீர்மானம் எண் 16, மீனவர்கள் நலன் காக்க கச்சத்தீவை மீட்டிடுக. ஒன்றியத்தில் 2014ஆம் ஆண்டு பாஜக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மீனவர்கள் அடிக்கடி இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்படுவதும் அவர்களுடைய படகுகள், தொழிற்கருவிகள் உள்ளிட்ட உடைமைகளை பறிக்கப்படுவதும் தொடர் கதையாகி வருகின்றன. இலங்கைக்கு கடற்படையினால் தமிழ்நாட்டின் கடலோர மீனவர்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். தமிழ்நாட்டு மீனவர்களின் பாதுகாப்பு குறித்து வாக்குறுதி அளித்த பிரதமர் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு மீனவர் நலன் காக்கும் திட்டங்களை செயல்படுத்தாததால் அண்மை காலத்தில் 40க்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகளை இலங்கை கடற்படையினர் உடைத்தும் கடலில் மூழ்கடித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டிற்கும் சிறைவாசத்திற்கும் உயிரிழப்பிற்கும் தமிழ்நாடு புதுச்சேரி மீனவர்கள் தொடர்ந்து ஆளாகி வருகிறார்கள். இது குறித்து தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தி உள்ள போது மீனவர்கள் பிரச்சனைகளில் தக்க கவனம் செலுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் விரைந்து எடுத்து தீர்வு காணப்பட வேண்டும் என வலியுறுத்துவதுடன் இப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக இலங்கைக்கு வழங்கப்பட்ட கச்சத்தீவை மீட்க ஒன்றிய அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வந்த தனி தீர்மானத்தை ஒன்றிய அரசு ஏற்று கச்சத்தீவை மீட்டு தர வேண்டும் என இப்பொதுக்குழு வலியுறுத்துகிறது. நன்றி, வணக்கம்.
அடுத்த தீர்மானத்தை தொடருபவர் NV Kamaraj.